வணக்கம். 100க்கு 100 உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. நீ இனிமேல் TET-ஐ பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரிங்க, நான் ஏன் TET-ஐ பற்றி பேசக்கூடாது? TET-ஐ பற்றி பேசாத அப்படின்னு கமெண்ட் போடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிற பொழுது TET-ஐ பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஏன் வந்து உரிமை இல்லை? ஆர்டிகல் 19 சொல்லுது பேச்சுரிமையை பற்றி. ஆர்டிகல் 19 சொல்லியிருக்கு பேச்சுரிமையை பற்றி. நான் ஏன் வந்து TET-ஐ பற்றி பேசக்கூடாது? சரிங்க, TET-ஐ பற்றி பேசி நீ சேனல் டெவலப் பண்ணுறியான்னு கேட்டீங்க. TET-ஐ பற்றி பேசி மட்டும்தான் நான் சேனல் டெவலப் பண்ணுமா? ஒரு சினிமா கிசு கிசு எடுத்து போட்டோம் அப்படின்னா சேனல் பீக்கில் போகும். தவறான முறையில் வந்துட்டு ஆணும் பெண்ணும் இச்சை கொண்டதை வந்துட்டு எடுத்து ஊடகங்களில் போட்டு அதையும் வந்து பிரேக்கிங் நியூஸில் போட்டு அதையும் வந்து டிஆர்பி ரேட்டிங் ஏற்றிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். பாசிட்டிவ் பற்றி பேசினா அந்த உலகம் லைக் பண்ணாது, நெகட்டிவ் பற்றி பேசினா தான் லைக் பண்ணுது. ஒரு எல்லா ஆண்மகன்களையும் இப்படி தான் இருக்காங்களா? எல்லா ஆண்மகன்களுமே இப்படி தான் இருக்காங்களா? உங்கள் வீட்லேயும் ஆண்மகன் இருப்பாங்க இல்லைங்களா? நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். ஒரு பெண் பேருந்தில் பயணித்து கொண்டிருக்கிறாள். மாதவிடாய் காலம், உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிறது. அவளால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. அருகே இருந்த ஆண்மகன் ஓடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல. அந்த பொண்ணு அந்த பையன் வந்து தப்பாக பார்க்கல. அந்த ஏற்கனவே திருமணமான ஒருவர், ஓகே, எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்குது, எங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்கிறாங்கன்னு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு கண்ணு கலங்குது, நன்றி சொல்கிறாள். தெய்வமாக தெரிகிறான் அந்த ஆண்மகன் அவள் கண்ணுக்கு. இன்னொரு விஷயம், 13 வயசு ஒரு பொண்ணு, ஃபஸ்ட்டு பீரியட்னா பூ பெய்துகிறாள். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஜ் அட்டன் பண்ணுது அந்த பொண்ணு. அப்போ வந்து ரோட்லேயே அந்த பொண்ணு சைக்கிள் ஓட்டிட்டு வருது, ரோட்லேயே வந்து அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு. பக்கத்தில் இருந்த ஒரு ஆண்மகன், வயசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் ரொம்ப ஏஜ் கம்மி தான். அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு 25 வயசு இருக்கும். ஓடி வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா மெடிக்கலுக்கு போயிட்டு அதுக்கு தேவையான நாப்கின் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு பெண்ணை கூப்பிட்டு இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் இந்த பாட்டியை கூப்பிட்டு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காப்புல. அந்த பொண்ணை வீட்டில் ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அந்த அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல. நீங்கள் நல்ல வேலைப்பா நீ ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கையெடுத்து அவங்க அப்பா அம்மா கும்பிட்டுருக்காங்க. எனக்கும் ஒரு அக்கா இருக்குது, அவன் சொல்லியிருக்கிறான், 25 வயசு ஒரு ஆண்மகன் அந்த பையன். அந்த பொண்ணுக்கு அந்த பையன் இன்னைக்கு தெய்வமாக தெரிகிறான். அவன் தப்பாக யூஸ் பண்ணல, சரியா? ஏன் நல்ல பசங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. நல்லது என்னைக்காவது இந்த டிவியில் போட்டு காமிச்சிருக்காங்களா? அப்படிதான் நீங்களும் அப்படிதாங்க. நல்லதாக போஸ்ட் போட்டால் நீங்கள் எதாவது கேட்குறீங்களா? ஏதாவது தப்பு தப்பாக இதே வந்துட்டு ஒரு யூடியூப்பில் கணவனும் மனைவியும் வந்து தப்ப பேசுகிறதுக்கு தயங்கக்கூடிய ஒரு தலைப்பை வெட்ட வெளிச்சமாக ஃபஸ்ட்டு பேஜில் வச்சு போஸ்ட்டாக ஹெட்டிங்காக போட்டால் வேன் எல்லாம் ஓடி போய் லட்சக்கணக்கான லைக்ஸு, லட்சக்கணக்கான வியூவர்ஸு, லட்சக்கணக்கான சப்ஸ்கிரிப்ஷன். அதே வந்துட்டு ஒரு நியூஸு, எஜுகேஷனல் நியூஸை பற்றி போட்டோம்னா ஒரு 10 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. TET-ஐ பற்றி இன்றைக்கி நான் போடுறேன் அப்படின்னா எனக்கு உரிமை இருக்குது. 13, 17, 19 பாஸ் பண்ணிவிட்டு வேலைக்காக மனவேதனையோட காத்து கொண்டிருக்கும் வாழ்க்கையில் இன்னும் அடுத்த எட்டுக்கு போகாமல் என்னடா பண்ணுறதுன்னு நின்றுட்டு இருக்க ஒரு ஆளில் நானும் ஒன்று. எங்கள் அப்பா எனக்கு 13 வயசில் செத்து போயிட்டாரு. அதுக்கு நான் 13 வயசில் செத்து போயிடல. இன்றைக்கும் நான் வந்துட்டு மன நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட வாழ்ந்துட்டு தான் இருக்கேன்.
அப்படி தான் எல்லாமே. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் போஸ்ட் போடாமல் இருக்க முடியாது, சரியா? நான் போஸ்ட் போடுவேங்க. எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் போஸ்ட் போடுவேன். என்னை சார்ந்திருக்கிற என் மக்களுக்கு, என் ஆசிரியருக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் போஸ்ட் போடுவேன். இன்றைக்கி 1100க்கு எல்லாத்தையும் கால் பண்ண சொன்னேன். எவ்வளோ பேர் பண்ணீங்க? ஏன் இன்றைக்கி நான் கால் பண்ண சொன்னேன்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? இன்றைக்கி வந்து சாதனை பெண்மணி ஜெயலலிதா அம்மாவின் பிறந்த நாள், முன்னாள் முதல்வர் அவங்களோட பிறந்த நாளுன்றப்ப இன்றைக்கி வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, என்ன பேரில் வந்திருக்குன்னு ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்போ பதில் கிடைக்கும்ல அங்கேருந்து, எனக்கு என்னன்னு பதிலாவது கிடைக்கும்ல. இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கல்வி அமைச்சரை வந்துட்டு அவர் இருக்க விஜயபாஸ்கர் சாரை போட்டிருக்கலாம் எஜுகேஷன் மினிஸ்டராக, சூப்பராக செயல்படுத்தியிருப்பார். ஆட்சி சரியில்லைன்னு சொல்ல முடியாதுங்க, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு ஆட்சி பயங்கரமாக நல்ல விதத்தில் கொண்டு போயிட்டுருக்காங்க. இவ்வளோ பெரிய கொரோனாவில் மகாராஷ்டிராவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரடங்கு போட்டுட்டு நிறைய ஸ்கூல்ஸை வந்துட்டு பிப்ரவரி 28 வரைக்கும் மூடிட்டாங்க. ஏன்? அங்கே நோய் தொற்று அதிகமாக இருக்குது. நானும் நீங்களும் இன்றைக்கி உயிரோடு இருக்கோம்னா அது காரணம் வந்து விஜயபாஸ்கர் சார் தான். ஏன்னா வந்துட்டு ஆட்சி நல்லா பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. யாரோ ஒரு சிலர் தப்பு பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கல்வித்துறையில் வந்து இன்னும் சுணக்கம் இருக்குது. இன்னும் வந்துட்டு ஒவ்வொன்றா முடிவு, அங்கேயும் கேஸ் நிறைய டீலிங் கரெக்டாக போகாதனால அப்படி இருக்குது. சரியா? சுணக்கம் இருக்கிறது. நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக வந்துட்டு ஒரு ஆட்சியை தப்பு சொல்லவோ புறக்கணிக்கவோ முடியாது. எவ்வளவோ விஷயங்கள் நல்லதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு ஸ்கீம் போட்டாங்க அம்மா பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீமு. ஒருத்தர் வந்து இயற்கை மரணம் வீட்டில் வறுமை கோட்டு கீழே இறந்தாங்க அப்படின்னா வந்துட்டு 4 லட்ச ரூபாய் தராங்க. சாரி, இயற்கை மரணம் 2 லட்ச ரூபாய், ஆக்சிடென்ட்னா 4 லட்ச ரூபாய். தப்பாக சொல்லிட்டேன். இயற்கை மரணம்னா 2 லட்ச ரூபாய், ஆக்சிடென்ட்னா 4 லட்ச ரூபாய் கவர்மெண்ட்டே கொடுக்குது. எத்தனை ஸ்கீம் இது? நல்ல ஸ்கீமு, நல்ல ஸ்கீம்ஸும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, நான் ஏன் வந்து இந்த குறைய இன்றைக்கி வந்து நான் வந்து சொல்லணும்னு சொன்னேன்? எனக்கு இருக்க மாதிரி மனவேதனையை எல்லாரும் தெரிவி செஞ்சீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வழி நமக்கு கிடைச்சிடாதான்ற ஒரு ஆதங்கம் தான். ஒரு போஸ்ட் போடுறேன் அப்படின்னா வந்து டெட்டை பற்றி நான் வேலை கிடைக்கிற வரைக்கும் போஸ்ட் போடுவேன். எத்தனை பேர் சொன்னாலும் நான் போஸ்ட் போடுவேங்க, சரிங்களா? எனக்கு போடுறதுக்கான உரிமை இருக்குது. தப்பாக ஒரு செய்தியை போடுறதுக்கும் அசிங்கமாக ஒரு செய்தியை எடுத்துகிட்டு தவறான பார்க்க முடியாத ஒரு ஊடக செய்தியை வந்துட்டு எடுத்து போடுறாங்க. ஒரு பெண்ணை தப்பு தப்பாக போடுறாங்க, டேஷ் டேஷ் ஏதோ ஒன்று போடுறாங்களே, தப்பு தப்பாக ஏதோ ஒன்று செய்திகளை ஃபில்லப் பண்ணி இப்படிலாம் போட்டோம்னா பார்க்குறாங்களே எதிர்பார்ப்புகளோட. ஒரு தலைப்பு படிக்கும் போதே நமக்குள்ளே மிரள வைக்கிறது. அப்படிலாம் எடுத்து போடுறாங்க. நான் என்ன அப்படி இல்லாமல் போடுறேன்? நான் போட்டிருக்க ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஒவ்வொரு மெசேஜ் இருக்கும். அம்ருத் திட்டம்னா என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, கேட்பாங்க நிஸ்தா திட்டம்னா என்ன, அம்ருத் திட்டம்னா என்ன, கார்பரேட்னா என்ன. நான் போட்டிருக்க போஸ்ட் எல்லாமே கொஞ்சம் நல்ல போஸ்ட்டாக தாங்க இருக்கும், எடுத்து பாருங்கள். சும்மா தேவையில்ல ஆன்மீகத்தை பற்றி போட்டிருப்பேன், எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை பற்றி போட்டிருப்பேன், எஜுகேஷனை பற்றி போட்டிருப்பேன், டெட்டோட சிலபஸ் எடுத்து போட்டிருப்பேன், நெட் எக்ஸாம்னா என்னன்னு போட்டிருப்பேன், எல்லாமே போட்டிருக்கேன். பேங்க்கை பற்றி பேசியிருப்பேன், பேங்க்கோட வங்கிகளோட சேவைகளை பற்றி பேசியிருப்பேன். ஸோ ஒரு டெட்டை பற்றி மட்டும் பேசி நான் வந்து என் சேனலை பெருசு பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்த இங்கே போடுறாங்களே நெகட்டிவ், அந்த இதை ஒரு 10 நியூஸ் எடுத்து பேப்பரில் இருக்க நியூஸ் எடுத்து போட்டால் போதும், க்ரைம் டைரின்னு சொல்லிட்டு பீக்கில் போயிடும்.
தப்பு செய்கிறவங்கள மட்டும்தான் இங்கே வந்து விளம்பரப்படுத்துறாங்க. நல்லது செய்கிறவங்கள யாராவது விளம்பரப்படுத்துறாங்களா? விளம்பரப்படுத்துங்க. நல்லது செய்கிறவனை விளம்பரப்படுத்துங்க. எத்தனையோ ஆண் மகன்கள் இன்று தன் தங்கச்சிக்கு திருமணமாக வேண்டும், தன் அக்காளுக்கு திருமணமாக வேண்டும் என்று தனது இளம் வயதில் தன் வாழ்க்கையை தொலைத்து விட்டு வெளிநாட்டிலே தனது இச்சைகள் எல்லாத்தையும் அடக்கிட்டு 30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் போயிட்டு எங்கேயோ போய் தரையில படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல சில பேர்லாம். உண்மையாக சொல்கிறேன், நிறைய குடும்பத்தில் நான் இன்னும் பார்க்குறேன், கண்ணீர் மல்க சொல்கிறேன். 35 வயசு 40 வயசாக கூட ஆகாமல் கல்யாணம் ஆகாமல் அங்கே போய் வந்து சம்பாரித்து தான் வீட்டை காப்பாற்றணும், தான் குடும்பத்தை காப்பாற்றணும், தான் பொருளாதாரத்தை உயர்த்தணும், நான் வேலைக்கு போகணும், இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும், எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன். இன்னும் சொல்ல போனால் வேலையே கிடைக்காம இராணுவத்தில் போய் சேர்ந்துட்டாங்க நிறைய பேர். இங்கே படித்தாலும் மரியாதை கிடையாது, வேலை கிடையாதுன்னு போய் இராணுவத்தில் இன்னும் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். சும்மா வந்து எல்லாத்தையும் நான் பேசுகிறேன் அப்படின்னா, டெட்டை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இதில் நல்ல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் தான் பேசுனேன். இந்த பதிலை சொன்னாங்கன்னா நம்ம அமைதியாயிருவோம் இல்லை? வாய் விட்டு அவர் என்னன்னு பதில் பேசினார்னா இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாயிருவோம்ல, அதுக்காக தான் நான் பேசுகிறதே தவிர மற்றபடி எதிர்பார்ப்புகளை உண்டு பண்ணி உங்களை பார்க்க வச்சு அது மூலியமாக வந்து நான் அதனால உண்மையாக சொல்கிறேங்க, இன்னும் யூடியூப்லேருந்து எனக்கு ஒரு பைசா வர கிடையாது. இதனால எனக்கு வருமானம் இல்லை இன்று நிஜமாக சொல்கிறேன். ஓகேவா? ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கனால அமௌண்ட் வரணும் உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டு அமௌண்ட் வந்துருன்னு? யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 10,000 ரூபா அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு 3 வருஷம் 4 வருஷம் கூட ஆகும். அது இல்லாமல் வாட்சர்ஸ் வந்துட்டு 4000 வாட்சர்ஸ் வந்தால் தான் அதில் காசு வரும். சும்மா காசுக்காக நான் பேசுறதா நினச்சிட்டு இருக்காதீங்க, சரியா? என்னோட வேலைக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் பேசுவேன்ப்பா, எத்தனை பேர் சொன்னாலும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதில் உங்களை சந்திப்பேன்.